ஃப்ரெண்ட்ஸ், SELF TALK பற்றி நான் பேச விரும்புகிறேன். SELF TALK இப்போ ரொம்ப அதிகரிச்சுட்டு வருது. ஸோ SELF TALK யாராவது எங்கேயாவது நிற்கும்போது பெரிய இன்டெலிஜென்ட் பீப்புள், பெரிய பெரிய அறிவு படைத்தவர்கள், பெரிய பெரிய படிப்பு படை படித்தவர்கள், பெரிய பெரிய பொசிஷனில் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கவங்க SELF TALK போயிடுறாங்க. நார்மலாக வெரி வெரி நார்மல். இதுக்கு பயப்படணுமா? பயம் வேண்டாம், புரிந்து கொள்ளணும், புரிந்து கொள்ளணும். There is nothing in this world to fear but only to understand. Okay, நான் இதை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஆனால் இப்போ திருப்பி சொல்ல விரும்புகிறேன். நான் சைக்கியாட்ரி மெடிசன் நாற்பது வயதுகளில் தான் படித்து முடித்தேன், மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ். எஸ், அதை பெருமையாக நான் சொல்லிக்குவேன். ஸோ நான் படித்து முடித்த பின் நான் ஒரு நாள் எங்கள் வீட்டு பால்கனி ரெண்டாவது மாடியில் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ தெருவில் ஒருத்தர் பேசிக்கிட்டே நடந்துக்கிட்டு இருந்தார். அப்போந்தான் மொபைல் ஃபோன் வந்த நேரம், எனக்கு தெரியாது. ஓகே, சத்தம் போட்டு பேசுகிறாரு, கையை காலை ஆட்டி பேசுறாரு. டெய்லி காலையில் வந்துட்டு பேசிக்கிட்டே இருப்பார், அங்கங்கே நடப்பார், பேசுவார். உடனே நான் வந்து என் மகன் ஹஸ்பண்டை முதல்ல கூப்பிட்டு காமிச்சேன், இங்கே பாருங்க, இவர் ஹலூசினேஷன் இருக்கு, is responding to the voices அப்படின்ட்டு நான் படித்த சைக்கியாட்ரி மெடிசனை சொன்னேன். ஓ அப்படியா அப்படின்னு பார்த்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என் மூத்த மகன் who is very tech savvy, அந்த மகன்டா இதை பாரு, இதுதான் hallucination, he is responding to the imaginary voices in his brain. ஐயோ ஐயோ அம்மா, அவர் காதுல பாருங்க என்னதை வச்சிருக்காருன்னு பாருங்க, இயர்ஃபோனை மாட்டியிருக்காரு. என்னதுடா இயர்ஃபோன்னா என்னதுடா? ஆமாம்மா அது கனெக்ட் ஆயிருக்கு, அவர் மொபைலை பாக்கெட்ல வச்சிருக்காரு, அதுல இருந்து ஒரு இயர்ஃபோனை வச்சு இங்க பண்ணிட்டு இருக்காரு, அவர் அதுல தான் பேசுறார். ஆ இப்படி கூட உண்டா அப்படின்னு அப்பதான் என் சிறு மூளைக்கு அதெல்லாம் எட்டுச்சு. ஓகே, ஸோ இப்போ SELF TALK ரொம்ப வருது. Why? Because of early introduction of mobile phones, T V, blue light emit பண்ணக்கூடிய பல விஷயங்கள். நான் இப்போ நிறைய பிள்ளைகளை ட்ராம்ல வச்சு ஹைலி எக்ஸைட்டிங் சூழ்நிலை உள்ள மால்ஸ், மால்ஸ் எப்படி இருக்கும், லைட் பளிச்சு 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 ஆக்டிவிட்டி அது இது, இதுல சின்ன குழந்தைகளை பார்க்குறேன். ஆறு மாசம் இருக்கும், அது வாயில ஒரு சூதரை போட்டு விட்டுருவாங்க, பாசிஃபையரை போட்டு விட்டுருவாங்க, அது அதை சப்பிக்கிட்டே இருக்கும். தாய்ப்பால் குடிக்கும்ட்டு ஏமாத்துவாங்க, அதுவும் தாய்ப்பால் தான் குடிக்கும் போல் இருக்குன்ட்டு ஞம் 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 ஞம்னு சப்பிக்கிட்டே இருக்கும். கண்ணு முன்னால் என்னது இருக்கும், அந்த ப்ராம்லே ஹைலி டெவலப்டு ப்ராம், அதனால் அதுலேயே ஒரு ஐபேடை வச்சுக்கலாம், செல்ஃபோனை மாட்டிக்கலாம், அதில் விஷயத்தை போட்டு விட்டுருவாங்க. அந்த பிள்ளை அதையே தான் பார்க்கும். இந்த மாலில் ஒரு கோமாளி இங்கே குதிப்பான் அங்கே குதிப்பான், அதெல்லாம் பார்க்காது.
இந்த இதை தான் பார்த்து ஓரியன்ட் ஆகும். பேச்சு தள்ளி போகும். நிறைய பேர் என் பையன் பேச மாட்டேங்கானே பேச மாட்டேங்கானேன்னு கேள்வி கேட்குறீங்க. என் பொம்பளை பிள்ளை இன்னும் பேசலையே, அது எப்படிம்மா பேசும்? காமன் சென்ஸ் தானே. வாய்க்குள்ள ஒரு பாசிஃபயர், கண்ணுக்கு முன்னால யாரும் பேசுறதுக்கு ஆள் இல்லை, நீ வாயை திறக்காத, நீ பேசாத, இதையே பார்த்துக்கிட்டு இருக்கணும், புரிஞ்சுதா அப்படின்னு பெத்த பெற்றோரே செய்யும் போது அந்த பிள்ளை எப்படி பேசும்? இல்ல நீங்க டிவியில சீரியல் பார்க்கணும், அதனால அந்த பிள்ளை கையில ஒரு செல்ல போனை கொடுத்துருவீங்க. இப்படி இப்படி கொடுமைகள் நடக்கும்போது செல்ஃப் டாக் வருது. எந்த நேரத்துல நம்ம பேசணும், எந்த நேரத்துல அமைதியா இருக்கணும் புரியல பிள்ளைக்கு, நீங்க சொல்லி கொடுக்கல, மூளை அப்படி வளரல. ஸோ தனிமையில இருக்கும்போது நிறைய பேர் செல்ஃப் டாக் பண்ணுவாங்க. நார்மலா நார்மல் சைக்கிள் ஓட்டிக்கிட்டே ஒரு வயசானவர் போறார், பேசிக்கிட்டே போவார், பாட்டு பாடிக்கிட்டே போவார், விசில் பண்ணிக்கிட்டே போவார். அது ஒரு டைப் ஆஃப் செல்ஃப் டாக் தான், செல்ஃப் சூதிங் தான். ஃப்ரெண்ட்ஸே இல்லை, பேசுறதுக்கு ஆளே இல்லை. ஈவன் இப்போ காலேஜஸ் அப்படி மாறிட்டு வருது. முன்னால ஸ்கூல் காலேஜஸ் போனதெல்லாம் எதுக்கு? எல்லாட்டையும் பேசணும், பழகணும். இப்போ காலேஜஸ் அப்படி மாறிட்டு வருது, ஸ்கூல்ஸும் அப்படி மாறிட்டு வருது. யார்ட்டையும் பேசாத, உன் வேலையை பார்த்துட்டு பேசாம வா, உன் ஹோம்ஒர்க் செஞ்சமா, டீச்சர்கிட்ட ஏதாவது ரெண்டு கேள்வி கேட்டோமா, பேசாம வீட்டுக்கு வா, அப்படிதான் சொல்லி கொடுக்குறோம். செல்ஃப் டாக்கை ஊக்குவிக்கும். பேசணுமா, அதுக்கு தான் இந்த ப்ரோக்காஸ் சென்டர், இந்த மவுத் மசில்ஸ், இந்த டோன். பிள்ளை பேசணும். பிள்ளை அம்மாட்ட ஏதாவது சொல்ல ஓடி வரும், சும்மா இரு நான் என் ஃப்ரெண்ட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். எப்படி அந்த பிள்ளை பேசும்? செல்ஃப் டாக்குக்குள்ள போகும். Self talk is a stimulation of the mind and the brain. நீங்க உடனே என்ன செய்றீங்க? செல்ஃப் டாக் அப்படின்ட்டு நான் முட்டாள்தனமா நான் நினைத்த மாதிரி he is hallucinating doctors அப்படின்னு நினைக்காங்க. செல்ஃப் டாக்க மாத்திரைகள் கொடுத்து, ஆன்டி சைக்காட்டிக்ஸ் கொடுத்து அமுக்குறாங்க. கொடுமை பண்றீங்க. மூடு எலிவேட்டர்ஸ் கொடுத்து இன்னும் கொஞ்சம் டிப்ரெஷனுக்குள்ள போறீங்க. நீங்க ஒரு மாசத்துக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுவீங்க, ஆ மூணு மாசம் சாப்பிடுவீங்க, ஒரு மாசத்துல தான் ஆக்டே ஆரம்பிக்கும் அந்த S S R I mood elevators, classical mood எலிவேட்டர்ஸ்ன்னு கூட சொல்லலாம். ஆனால் அவங்க ஆறு மாசம் சாப்பிடுவாங்க, ஆறு வருஷம் சாப்பிடுவாங்க. செல்ஃப் டாக் எப்படி நிற்கும்? மூளையை சப்ரஸ் பண்ணீங்கன்னா செல்ஃப் டாக் எப்படி நிற்கும்? Self talk is a stimulating, self stimulating. பிள்ளைக்கு வாய்க்குள்ள ஒரு ரப்பரை போட்டு ஏமாத்துறீங்கல்ல, இது தாய்ப்பால் அப்படின்னு நினைக்க வைக்கீங்கல்ல, அதே மாதிரி நீங்க பேசலைன்னா, சொசைட்டி பேசலைன்னா, சமுதாயம் பேசலைன்னா, அவங்கள இன்ட்ரெஸ்டோட பார்த்து ஆசையோட அவங்க பேசுறத கேட்கலன்னா, they go into self talk, which is very very normal. And don't try to suppress it. தாட்லெஸ்ஸா சும்மா நான் இதை தானே படிக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தாட்லெஸ்ஸா தயவு செய்து சப்ரஸ் பண்ணாதீங்க.